அந்த மாதிரி வாழ்றோமாப்பா நாங்க.
அதாவது கையில பட்டது பார்த்தீங்கன்னா சொன்னா கொழுப்பு போல. பாருங்க, சுட சுட அந்த மாதிரி தான் இருக்கு பாக்குறதுக்கு. அந்த சொன்னா நாட்டுக்கோழி என்ன
நாட்டுக்கோழி.
வச்சிருக்கிற இப்போ ஒவ்வொரு மரமும் எங்களுக்கு பிறகு ஆறு அனுபவிக்கிறோன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் கோழி பிடிக்க போயிட்டாரா மலேசியா என்ன போய் பார்ப்போம். மாமரத்துக்கு கீழே ஆஞ்சநேயர்
ஜிம் படி பாய்.
எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா யுத்தம் நடந்த இடம் உங்க எல்லாமே. இல்ல
யாழ்ப்பாணம் எவ்வளோ வாடி வந்து இப்பதான் தெரியுது.
எங்கட காதலி வந்து நிக்கிறா, சந்திக்கு தான் வந்து நிக்கிறோம். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு வீட்டை வந்திருக்கிறோம். நேற்று காணொலி பார்த்திருப்பீங்கள்.
அதாவது
அண்ணா இறக்குறதுக்காண்டி நாங்கள் கொழும்பு போய் கொண்டு வந்தோம்னா நான் போய் முடியல, என்ன போய் முடியல.
ஆ போய் முடியல.
அது போய் அண்ணா முடியல காணொலி எல்லாம் அண்ணா தண்டை யூடியூப் சேனலில் போடுவான். இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், எங்கட காதலி வந்து நிற்கிறா, சந்திக்கு தான் வந்து நிற்கிறோம்.
கால்
வேறுங்க எங்கட காதலி, உங்களை காட்டையில நான் இங்கே எங்கட காதலியை காட்ட போறேன். இதார எங்கட காதலி இந்தியாவில் பார்த்தீங்க
அம்மா சுண்டல் வெள்ளையா தெரியுதுறாங்களே.
வெள்ளையா தெரியுதா?
நீங்களும் வெள்ளையா வந்துட்டீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் உயர்த்தி பிடி, உடம்பு குண்டு குண்டு குண்டா காட்டுது, கொஞ்சம் உயர்த்தி பிடி.
பெரிய ஒரு தீபா தீபாவளியில பெரிய ஒரு அலப்பறைக்கு பிறகு இப்பதான் ஃப்ரீயா இருக்கிறீங்க. எல்ட
நாங்க ரெண்டு பேரும்
ம்
நேற்று அலப்பறதானே என்ன
சேர்ந்துட்டோம்.
இனி அங்கால கிறிஸ்துமஸ் வேற திருப்பி.
கிறிஸ்துமஸ் இருக்கு, வருஷம் இருக்கு, களை கட்ட போகுது தமிழ் ப்ரோஸ் க்ளோத்திங் சென்டர்.
ம் ம்
என்ன இன்றைக்கு ஒரு ரிலாக்ஸா, இவ்வளவு காலம் தீபாவளிக்கு நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சிருந்தீங்கனாலே ரிலாக்ஸா இன்றைக்கு ஒரு இடத்துல இயற்கையான இடத்துல போய் சமைக்க போறோம்.
ம் ம்
நாங்க மட்டும் போக போறதில்ல, எங்களோட சேர்ந்து வந்து இந்திய நண்பர்கள் வந்திருக்கணும். இந்தியாவில இருந்து நண்பர்கள் வந்த நேரம் வந்து இப்ப
வந்திருக்கிறேன்.
இவரும் மேட் இன் இந்தியா தான்.
யாழ்ப்பாணத்துல சுத்தி பார்க்கணும்.
வண்டி வண்டி தெரியுது உயர்த்து.
இந்த மாதிரி இந்தியாவில இருந்து நண்பர்கள் வந்திருக்கணும். அவையில் வந்த நேரம் யாழ்ப்பாணத்தை சுத்தி காட்டிங்கன்னு கேட்டவன் நண்பர்கள்லாம் அண்ணாக்கள். இப்போ அவைகளுக்கு ஒரு கைடு ஒன்று இருந்தா நல்லா வேண்டாம். இப்போ நேற்று சுத்தி காட்டினாங்க. அதோட இன்றைக்கு ஒரு இடத்துல வந்து சமைப்போம்னு சொல்லியிருந்தவ. இப்போ அதுக்கு நண்பர்களா போறோம், திறக்க விடுறோம்.
முக்கியமான விஷயம் உங்களுக்கு, அதாவது தங்குறதுக்கு, அதாவது யாழ்ப்பாணம் வந்து தங்க போறீங்கன்னு சொன்னா ரூம் அரேஞ்ச் பண்றேன்னு சொன்னா நீங்க ஒரு இடம் நாட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கட எலெக்ஷன் நாளைனா காணும். என்ன என்ன வேலை நடந்து கொண்டு இருக்கு என்ன?
அது என்ன முடியல, வேலை நடந்து வந்திருக்கு, திட்டங்கள் நடந்து வந்திருக்கு, பாப்போம் பாருங்க.
இந்த ஷர்ட் எல்லாம் முதல் புடைக்க ஃபிட், இப்போ லூஸ் அன்னைக்கு ஷர்ட்.
அப்பா அடிக்கடி ஒரு முடி இருக்கா சொல்ல சம்பளத்துக்கு வேற கூட சொல்றாங்க.
சரி, நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னால் சரியாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்னாலே நின்று கொண்டிருக்கோம். இந்த வேறங்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வேறங்க இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட ஜெரின் என்ன மாதிரி எப்படி இருந்த உங்களோட பயணங்கள் நல்லா இருந்ததோ?
எங்கட வேணா அந்த மாதிரி இருந்தது.
ஆ அப்ப மிஸ் பண்றீங்களா பயணத்தை?
சே சி பயணத்தை தான் மிஸ் பண்றோம்.
பயணம் ஒரே மிஸ்ஸிங் தானே.
ஆ விளங்கல
யாழ்ப்பாணம் எவ்வளோ வாடி வந்து இப்பதான் தெரியுது.
அவ்வளோத்துக்கு வழி என்ன?
நான் நல்லூர் கோயிலை சொன்னேன்ப்பா, இங்கே வாத்து நீங்க பிள்ளையா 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 நினைக்க கூடாது.
ஆ நல்ல ஒரு அழகா அழகா.
நான் நல்லூர் கோயிலை தான்
நாங்க ஒன்னும் புள்ளையா நினைக்கல, இப்படி சொன்ன அப்புறம் புள்ளையா நினைக்க தோணுது எனக்கு.
இல்ல இல்ல, அந்த கோபுரத்தை பாருங்க உங்க அஞ்சால.
அந்த கோபுரத்தை பாருங்க, அந்த உச்சியை பாருங்க, இப்படி நின்று பாருங்க.
கோபுரம் இந்த பக்கம் தெரியுது, இந்த இந்த பக்கம் கோபுரம் தெரியுது.
அட எப்ப இங்கால இருக்கு நல்லூர்.
நீ எந்த பக்கம் பார்த்த நீ? ஆ
சரியான பாவியல் கோயில மாத்திட்டாங்க.
விளங்கல, நீ எந்த பக்கம் பார்த்த நீ சொல்லு.
திரும்பி பாக்குறேங்க.
இந்த அதுல நிக்கிற பொடியங்கள் எல்லாம் பார்த்து இது என்னடாப்பா புது வானம் ஒன்று நிக்குது என்று சொல்லி ஏங்கி கொண்டு நிக்கிறாங்களே.
சின்ன தக்க போறாங்களோ யாழ்ப்பாணத்துல?
என்ன
இது பொடியல் இல்லையடா, அங்க
பொடியங்கள், சின்ன பொடியங்கள், சாரணர் பொடியங்கள்.
ஓ
இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சாவச்சேரியில இருந்து சாரணர் டீம் ஒன்று வந்திருக்கு. என்ன இந்த சாரணர்ன்றது உண்மைக்குமே ஒரு நல்ல விஷயம்.
ம்
சின்ன வயசுலயே சாரணர்ல சேர்றது நல்ல விஷயம். ஏண்டா கணக்க ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ளலாம் சின்ன வயசுலயே.
நாங்க இந்த பகுதியில் படிக்கணும்.
கணக்க அதான் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் என்னடா, என்ன கணக்கு இருக்கும் என்ன ஏறி பாயிறது.
ஓமாடா,
அது இப்போ நார்மலா அந்த போலீஸ் ட்ரைனிங்கு
நாங்க இப்படியானதுகள் எல்லாம் போனது இல்லை. இருக்கு
நான் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா அந்த போலீஸ் ட்ரைனிங்களுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்களோ அந்த ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா? போக போக.
இந்த கடை தண்டு கூட்டிட்டு போவாங்க அதுலயும்.
ஆ தம்பியை பாருங்க வடிவா இருக்கிறான். இப்ப நாங்கள் சரியாக எந்த இடத்தால போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் தெனங்களை பல போய் கொண்டிருக்கோம். எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நெல் எல்லாமே வளர்ற கட்டத்து வேறது என்ன துளி என்னது ஆ நெல் துளிர்.
துளிர் போட்டுருக்கு. துளிர் துளிர்
நெல் தொழில் சுத்த தமிழ்ல
ராசாத்தி என்ன சொல்லு,
ராசாத்துக்கு நல்ல காத்தொண்டு வருது, நல்லா இருக்குது.
ஓடிக்கொண்டிருக்க ஃபர்ஸ்ட்ல அது ஏசி ஃபுல் ஏசி அப்பா ஓடிக்கொண்டிருக்கேங்க.
ஓடிக்கொண்டிருக்கே கடும் ஏசியா தான் கிடக்குது. ஆனா இந்த மாதிரி அந்த வளரைகளை நல்ல பச்சை பசலன்னு இருக்குமே என்ன. ஆனா இப்ப வெள்ளம்
உள்ள வந்தா தைக்கு தைப்பொங்கலுக்கு தான் அறுப்பாங்க. மணி அறுப்பு.
உம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்ப நாங்க சரியாக எங்க நிக்கிறோம்னு சொன்னால் சங்குப்பட்டி பாலத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம்.
நிறைய நெல்
இதுல வேறங்க இப்பயும் அந்த திருத்த வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு இப்ப வரைக்கும்.
பார்த்தீங்களா, இங்கே வேற தமிழ் ப்ரோஸ் வந்து நித்திரி ஆயிட்டார்.
இதுல
நாங்கள் வந்து இப்போ ஃபார்முக்கு வந்துட்டோம். இப்போ
சாப்பாடு மட்டும்
ஃபார்மில் வந்து கோழி வாங்கியிருக்கிறோம். ரெண்டு கோழி வாங்கிட்டோம். இனி சமையல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சமையலுக்கு தேவையான கோழி வாங்க வந்து நிற்கிறோம் ஃபார்மில். இஞ்சால இது வாத்தல் என்ன, இங்கே புறா எல்லாம் நிற்கிது.
ஹலோ, எந்த ஒன்று அரேஞ்ச்மெண்ட்டும் செய்ய எல்லாரும் ஒதுக்கத்தக்கது
வாத்து, கோழி, ஆடு, மாடு, கோ நாய்க்குட்டி எல்லாம் நிற்கிது. வந்து நிற்கிறோம். இனி சமைக்கிறதுக்கு ஒரு இடத்த போக போகிறோம். இங்கே பாருங்க காட்டுறோம். காலை தெரியுதா? ம் ஓகே, இனி வழிக்கிட போகிறோம்.
அப்போது நான் படுத்து நித்திர ஒன்றான். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவர் படுத்து நித்திர ஓடுறார். பகுடியை பார்த்தீங்களோ யாரப்போ என்ன வீடியோல காட்டுறார். என்ன கடிக்குது கபிலாஸ். இப்ப நாங்கள் நிக்கிற இடம் எங்கேன்னு சொன்னா புதுக்குடியிருப்பு ஒளிரும் வாழ்வு உடையார்கட்டா புதுக்குடியிருப்பு இருக்குது.
உடையாராட்டு உடையாராட்டு புதுக்குடியிருப்பு.
ஆ
புதுக்குடியிருப்பு வந்து மெயின் இடம். உடையாராட்டு வந்து இந்த இடத்துக்கு பேர் உடையாராட்டு ஒளிரும் வாழ்வு.
ஆ ஞான குழந்தைகள் பகல் பரி பராமரிப்பு நிலையம் என்ன.
ஞான குழந்தைகள் இங்கே இங்கே வந்து
இன்றைக்கு உண்மைக்குமே வந்த ஒரு நல்ல விஷயமா போயிட்டுது. இன்றைக்கு நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுதந்திரபுரம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காமதேனு ஒருங்கிணைந்த இயற்கை விவசாய பண்ணைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். சுற்றுலா மையம், எமது சேவைகள், இயற்கை விவசாயம், விலங்கு வேளாண்மை, மீன் வளர்ப்பு, நாட்டு மேடை, தங்குமிடம், உணவு வசதிகள், வாகன தரிப்பிடம், இலவச இணைய வசதி எல்லாமே இருக்குதாம். உடையார்கட்டு வடக்கு, உடையார்கட்டு முல்லைத்தீவு, இலங்கை. அதில் எல்லாமே போட்டிருக்கு. வேறங்க நல்ல வடிவாக இருக்குது. வேறங்க இந்த இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்தம் நடந்த இடம் உங்க எல்லாமே. அந்த காலத்தில் எங்கட மக்கள் எங்கட மக்கள் ஓடி திரிஞ்ச இடங்கள். இந்த வேறங்க இல்லை பார்த்தாலே தெரியும். இங்கால வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கத்தாழை போட்டிருக்கேன் நான். கத்தாழை கத்தாழை இருக்குது, மற்ற எக்ஸோரா இருக்குது, எல்லாமே இயற்கையாக தான் இருக்குது. வேறங்கோ இந்த கரும்பு இருக்குது, இந்த பக்கம் கரும்பு இருக்குது, நல்ல வடிவான பூக்கள் எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கே அப்படியே அந்த மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நித்திரை கொண்டு கொண்டு இருந்தேன். இப்போ இதை பார்த்து ஒழும்பி அப்படி ஆக்டிவாக இருக்குது. வணக்கம், எப்படி இருக்கீங்க? அந்த மாதிரி இருக்குது பண்ண, அந்த மாதிரி இருக்கு பண்ண.
Welcome.
சந்தோஷம்.
இலங்கையை சுத்தி நடந்தது.
ஆ அவர் நடந்தார்.
இங்கே ஊதி போட்டு இப்போ நடந்தா பிறகு
ஜிம் படி பாய்.
இப்போ இந்த ஆறுதலா பார்ப்போம். எல்லாம் ஜிம் எல்லாம் இப்போ கொஞ்சம் சந்தோஷம் பண்ண. ஓகே, நல்லா இருக்கு, வடிவாக இருக்கு.
அல்ல ரூம்ஸ் கிடக்கு, சமைக்கலாம்.
ஓ, அங்கே பார்த்தேன் நான், ரூம்ஸ் எல்லாம் இருக்குது அங்கால. அங்கே அந்த இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம்ஸ் இருக்குது. எத்தனை வரப்பு இது? எத்தனை ஏக்கர்?
இது பதினேழு ஏக்கர்.
பதினேழு ஏக்கர் என்ன இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழு ஏக்கர் பாருங்க. இந்த எல்லாமே பார்க்க வடியா தாங்களுக்கு. இதில் ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை சுற்றி ஒரு செடி ஒன்று வளர்ந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஆஞ்சநேயர் இருக்கிற பாருங்க. இந்த இடத்துல ஆஞ்சநேயர், மாமரத்துக்கு கீழே ஆஞ்சநேயர் இருக்கிற தென்னை மரத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பிடுங்கி போட்டுருக்குது. இப்படி போவோம் நாங்கள் உள்ளுக்கு. அங்கேயே அலசினா உள்ளுக்க போனவர் அங்கேயே அந்த ஆளை காணையில். அப்படி எந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே கோழி நிற்கிதாம். கோழி பிடிக்க போயிட்டாரா அலசினா போய் பார்ப்போம். இங்கே வேற அங்கே வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. இந்த பக்கம் நல்ல ஒரு அழகான இடத்துக்கு தான் கூட்டிக்கணும் வந்திருக்கேன். உண்மைக்குமே ஆசையாக இருக்குது. வந்ததுக்கு நல்ல ஒரு பிரியோசனமான இடம் உண்டு. நான் ஆசைப்பட்டதுக்கு நடந்துருக்குது. எனக்கு அந்த இயற்கையான இடங்களை பார்த்தாலே எனக்கு உண்மைக்குமே சரியான ஆசை. அதே மாதிரி நல்ல ஒரு இயற்கையான இடத்துக்கு வந்திருக்கு. அலெக்சாண்டர் நன்றி. நீங்கள் முதல்ல வந்தீங்களா இல்லை? நீங்கள்
நான் வந்து ஏன் நன்றி சொல்றேன்.
நல்ல இடமா, நல்ல இடம், நல்ல இடம். அந்த இயற்கையா பரவாயில்ல, நின்று போகலாம்,
இரவு நின்று போமா, எனக்கு பிரச்சனை இல்லை, போகலாம்.
நின்றுட்டு போகலாம்.
இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு அண்ணா அடிப்பா, கோல் அடிப்பா.
ஆனால் உடம்பை குறைக்கணும். இல்லை, அது பிரச்சனை இல்லை. என்ன உடம்பு குறைக்கணும் ஐயா.
குறைக்கணும்.
முதலாம் தேதி தான் பிளான் போட்டிருக்கிறேன்.
இவன் என்ன தொடங்கிட்டான், உடம்பு குறைக்கணும்.
முப்பத்தி ஓராம் தேதி நீங்கள் சரி அதை விடுங்கோ. முப்பத்தி ஓராம் தேதி நாளைக்கு நாளைக்கு விட்டு வந்தாலும் ஏழாம் தேதி. ஓகே, யோசிப்போம். நிற்கிற நிற்காத. ஆனால் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் காரணம் இப்போ கொப்பி ரைட் ஸ்ட்ரைக்குகள் அடித்து போடுவாங்க.
ஓ கொப்பரேஸ் வேற. ஓ இந்த கோழிகள் தூக்குறத காட்டினா கொப்பரேஸ்
ம் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழிகள் கணக்கு நிற்கிது வேறங்கோ.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் எல்லாமே வாழை மரங்கள் இருக்குது. கபிலா சங்கால நல்ல நெத்திர கொண்டு கொண்டு இருக்கிறான். வாழை மரத்தில் அங்கால வேற ஒரு வாழைக்குள்ள பச்சை கலரில் போட்டுருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் பனங்காய் இருக்குதானே, பனங்காய் பனங்காய் போட்டிருக்கணும். அந்த இது எல்லாம் வளர்ந்து வர இந்த பனங்கிழங்கு வரும், அதை பிடி அதை பிடுங்கி பனங்கிழங்கு இழுத்து இப்போ வந்து என்ன செய்யணும், சாப்பிடணும். வெறுமனே பனங்கிழங்காயும் சாப்பிடலாம், புழுக்கொடி போட்டு சாப்பிடலாம், இல்லாட்டி பனங்கிழங்கு துவையல் போட்டு சாப்பிடலாம். அது மாதிரி புழுக்கொடிமா ஓ புழுக்கொடிமா அப்படி செய்யலாம். அந்த மாதிரி கணக்க விஷயங்கள் இருக்குது. இங்கால கோப்பி மரமும் இங்கே இருக்குதாம். பார்ப்போம் கோப்பி மரம் எல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு மரங்களாக கேட்போம் இங்கே இங்கே இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு அழகான இடத்துக்கு வந்திருக்கேன். அது மட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அரிசி எல்லாமே அளந்து போட்டு கொண்டு வைக்கணும். அந்த கை கணக்கு இல்லாமல் அதுக்கு ஒரு கணக்கு கொண்டு இருக்குது தானே. எத்தனை ரெண்டு துண்டா?
போதும் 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 போதும்,
சரி, அவையெல்லாம்
ம்
அவ்வளோதான் போதும்.
காணுமா
ஆ அவ்வளோதான். குக்கரில் அவ்வளோதான் பிடிக்கும்.
ஆ ஆ கிட்டத்தட்ட ரெண்டு துண்டு தான் வரும்னு நினைக்கிறேன்.
மூணு ஒரு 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 இதுக்கு வந்து மூணு இது போ தண்ணி
காணுமா தண்ணி?
மூணு தண்ணி விடணும்.
ஊற்றணும் ஊற்றணும்.
ஆ ரைட், குக்கர் அளவுக்கு.
ஆ இது அப்படியே ஊறட்டும், கொஞ்ச நேரம் ஊறணும்.
ம்
ஆ போட்டு போட்டு.
பூரா வேலை கவையும் என்ன வேலை கவையும்.
ஆ ம் சீக்கிரம் ஆகும்.
ம் இன்றைக்கு என்னென்னா வந்து அவைண்ட கையால் இந்தியாவில் சமைக்கிற மாதிரி
இது என்ன அரிசி? சம்பா அரிசியா?
பொன்னி அரிசி.
அவையில் செய்து தரணும்னு.
பொன்னி அரிசி, பொன்னி சம்பா.
ம்
அதோட கோழியும் வந்து நாட்டுக்கோழி எடுத்தாங்க. தங்களோட இதில் தூள் ஒன்றும் பாவிக்காம தனியாக செத்தலை வச்சு செய்து தரப்போகணும்.
என்ன
காட்டவியல்னு சொல்லுவோம் இங்கே நாங்கள்.
ம்
காட்டவியல் இங்கே காட்டு வேட்டைக்கறி
வேட்டைக்கறி
வேட்டைக்கறி வேட்டைக்கறி.
வேட்டைக்கறி வேட்டைக்கறி. அவையல் உங்க நீங்கள் என்ன சொன்னீங்க?
பிடிச்சிட்டீங்க.
காட்டு
இல்லை, அங்கே உப்பு கறியும்பாங்க, ஓச்சக்கறியும்பாங்க.
ஆ இங்கே வந்து வேட்டைக்கறி என்ன உடனே அந்த காட்டில் போன உடனே வேட்டையாடிட்டு இல்லை ஒரு சாமானும் இல்லாட்டி வெங்காயத்தையும் இதையும் வச்சு மிளகாயும் போட்டு செய்கிறார்.
ஆ ஆ ஆ ம் ம் மிளகா இதை வச்சு.
ம்
வேட்டைக்கறி இன்றைக்கு ஒரு புடி.
ஒரு பிடி ஒன்று பிடிக்க போகிறோம். அந்த இடம் கூட்டி அந்த இடம் தான் எனக்கு இப்போ வரைக்கும் அப்படி அந்த
ஆமாம், நல்லா
ம்
நல்லா இருக்குது, இயற்கையான இடம் ஒன்று.
அருமையான இடம்.
பின்னால் கணக்க விஷயங்கள் இருக்கு, போய் பாப்போம்.
ஆ
ம் ஏகப்பட்ட விஷயம்.
நல்லா தென்னந்தோப்பு, பாக்கு தோப்பு.
ம்
அங்கால கோப்பி இருக்கான், கோப்பி எல்லாம் இங்கே வளர்றது கஷ்டம்.
ஆ
ஆமாம், பூரா தேக்கு மரம்
ம்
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 ஃபுல்லாக எல்லாம் இருக்குது. வாழை
ம்
எல்லாம் மிளகு எல்லாமே இருக்க மாட்டேங்குதுல்ல.
ஓ எல்லாம் இருக்கு. எல்லாம் இப்போ இது இப்போ இதாக வச்சிருக்கேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு மிளகா படி செத்தல் மிளகா, ரெண்டு கிலோவுக்கு முப்பது மிளகா. என்ன உடைச்சபடியா இல்லை உடைக்காமையா?
முப்பது மிளகா உடைச்சி கொட்டையை எடுத்துட்டு அதை பிச்சு பிச்சு போடணும்.
எல்லாம் ம் விதையெல்லாம் எடுத்துட்டு
உடைச்சு
ம்
போடணும்.
உடைச்ச அப்புறம் எடுக்கணும். என்ன விதையும் எடுக்கணும் என்ன, இல்லாட்டி உரைக்கும் என்ன?
ம் விதைய எடுக்கணும். ஆ உள்ளே விதை இருக்கக்கூடாது.
ஆ உரைக்கும் என்ன அப்படி விதை இருந்தா
ஆ உள்ளே பயங்கர இதாக.
ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்லாம் இருக்க போது போல.
சரி,
ஏன்டா எங்களுக்கு புதுசாக இருக்குது இல்லாமல் என்ன ஒரு மு
இல்லை இல்லை அக்கா நிற்கிறா, அக்காட்ட கொண்டு போய் கொடுத்து இதை இப்படி உடைச்சிட்டு இங்க சொல்லு,
ம் அக்கா எனக்கு அடிக்க போறா.
ம் ஆ ஆமாம், உள்ளே வந்து விதையெல்லாம் எடுத்துருவோம்.
இப்படி உடைச்சிட்டு இல்லை அவ இங்கே வந்து அவையிலே சமைச்சு தருவினா. இப்படி இப்படி இந்த விதை இருக்குல்ல, இதை விதையை எடுத்துட்டு இதை இதை இப்படியே வைக்கலாமா?
எல்லாம் ஒரு விதை இல்லாமல் எடுத்துட சொல்லிடுங்க.
இல்லை இதை ரெண்டாகுவா?
ஆ விதையை ஃபுல்லாக எடுத்து அப்படியே வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஆ இப்படி விதையை ஃபுல்லாக எடுத்துட்டு இப்படி வைக்க சொல்லு.
ம் விதை அங்கால கொண்டு எடுத்து கொட்டி விட்டா திருப்பி முளைக்கும் முளைக்கும்.
எண்ணி முளைக்கும். எண்ணி முப்பது மிளகாய் உடைக்க சொல்ல.
ஆ
அடி வாங்கி தர பிளான் பண்ணிட்டீங்க.
இல்ல வளமையாவே இங்க வந்தா வந்து நாங்கள் இருக்க விட்டு அவையில் எல்லாமே சமைச்சு தருவினோம்.
ம்
இப்ப அன்னையாக்கள் சமைக்கிறபடியா அந்த இருக்கிற இதுகளை மட்டும் அவைகள்ட்ட சொல்லி நாங்க செய்யறோம்.
ம்
ஏன்னா அதுக்கான சார்ஜஸ் எடுக்கணும் தானே. அப்ப நாங்க செய்து கொள்ளலாம்.
ம்
இப்ப போறோம். ஒன்லி
அடுப்பை கொளுத்த போறீங்களோ, ஆட்ட போறீங்களோ, மூட்ட போறீங்களோ?
அடுப்பை மூட்டுதல் இல்ல அவன் பிறகு என்ன மாதிரி இருக்குன்னு பாப்போம்.
ம் நல்லா தான் அடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இன்றைக்கு வந்து எங்களோட பண்ணைக்கு வந்து அடுப்பு மூட்டி அது அவையே சமைக்க போயணும்.
அவையிலே சமைக்கணும், அது ஒரு ஹைலைட்.
ஒரு பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதை இன்றைக்கு அதன் எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கும் காட்டினோம். எப்படி எந்த பண்ண சூழல் இருக்குன்ட்டு அது
<laughs> அவ இது வரைக்கும் யாருமே வந்து சமைக்கல.
ஆ
சமைச்சிருக்கிறோம். முதல்ல வந்து சமைச்சது நாங்கள் தான் சமைச்சு கொடுக்குறது.
ஆ ஆ இது நாங்களே சமைக்கணும்.
இந்த முறை நீங்கள் தான் புதுசாக நீங்கள் சமைக்கிறீங்க.
இது என்னன்னா வந்து நான்
நான் நைட் அடுத்து அடுத்தடி வரோம் வரோம் ஒரு அஞ்சாறு பேர் நாங்கள் வரோம்.
இதனால எனக்கு
இது வந்து இந்தியா சமையல்.
அதாவது இந்தியாவிலேருந்து வந்திருக்கார்.
ம்
அண்ணா உங்களோட பேர் என்ன?
நான் க- ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன்.
ம் தமிழ் இந்த- தமிழ்நாடு, அண்ணன் கோயம்புத்தூர்.
அங்கால
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறீங்க.
ம்
அவைகளுக்கு வந்து இந்தியான்னு சொல்லக்கூடாது, தமிழ்நாடுன்னு சொல்லணும்.
தமிழ்நாடு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்.
தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன். நான் சரி. ஆ சரி.
காமதேனு பேர் வந்தது. காமதேனு
அது வந்து பசு
காமதேனு ரெண்டா வந்து அது ஒரு பசு.
பசு.
கேட்க கேட்க
அதாவது கேட்குற வரம் எல்லாம் கொடுக்கும் ரெண்டதுக்காக தான் இந்த காமதேனு என்ற பேர் வச்சது.
ஆ ம்
அதான் எங்களோட பண்ணையில் வந்து எல்லாமே எங்களுக்கு கேட்க கேட்க கிடைக்கும்.
ம் ஆமாம், எது வேணாலும் கிடைக்கும்.
ஆ அப்படி.
இந்த பண்ண அனுபவம்ன்றது வித்தியாசமானது.
ஆ
அது வந்து இப்போ ஒரு அறுவடை புறைக்குள்ள இருக்கிற சந்தோஷம் வந்து ஒரு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி.
ம் ம்
மற்றது அடுத்த ஒரு பரம்பரைக்கு வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா ஒரு இதை விட்டுட்டு போகிறோம். இந்த மாமரம் வந்து ஆறு வச்சேன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் யார் வச்சுருந்தீங்க?
ஆனால் நாங்கள் இன்றைக்கு இதுண்ட இதை வந்து நாங்கள் அனுபவிக்கிறோம். அது நிழலையும் அதன் குளிர்மையும் அதன் இயற்கையும் வந்து நாங்கள் அனுபவிக்க அனுபவிக்கிறோம்.
அனுபவிக்கிறீங்களா? ம்
அது
இந்த இடத்துல மெயினாக இருக்கும் இந்த மாமரம் தான் என்ன நடுவில்.
அதே மாதிரி தான் எங்களோட நாங்கள் வச்சிருக்கிற இப்போ ஒவ்வொரு மரமும் எங்களுக்கு பிறகு ஆறு அனுபவிக்கிறோன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
ஆனால் இப்படி யாரும் யோசிச்சா அப்போ நான் அனுபவிக்க மாட்டேன் தானே என்று யோசிச்சா யாரும்
இப்போ இது நாங்கள் இப்போ அனுபவிச்சு கொண்டு இருக்க முடியாது.
அனுபவிக்க முடியாது. எங்களோட தாத்தா பாட்டியெல்லாம் அப்படி யோசிச்சிருந்தா நாங்கள் அனுபவிக்க.
ம்
கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்து.
மண்ணெண்ண காணாது, மண்ணெண்ண விடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லெண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் தான் இங்கே வேறுங்கோ. இது நாங்கள் இந்த வேட்டை இறைச்சியோ வேட்டை சாப்பாடுன்னு சொல்கிறோம் நாங்கள். அதாவது இருக்கிறத வச்சு சமைக்கிறது. இப்போ காட்டுக்கு போய் டக்குன்னு ஏதாவது ஏதாவது வேட்டையாடி கொண்டு வந்து அதுக்கு பிறகு அங்கே இருக்கிற ஏதாவது மிரக்கறி ஏதோ ஒன்றை வச்சு டக்குன்னு சமைக்கிறது அந்த வேட்டைக்கறின்னு சொல்கிறது. வெங்காயத்தை பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குன்னு சொல்லி இஞ்சி
செஞ்சு சாப்பிட்டு செஞ்சு நாளைக்கு ஈவினிங் போயிடலாம்.
விவசாய பண்ணையில வந்து மாம்பழம், கருத்த குணமா கருத்த குணமா விளாட்டு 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 மாம்பழம் இருக்கான் பாருங்க
இது விளையாட்டு விளையாட்டு. இது வந்து மரத்திலேயே நாங்கள் அதாவது நல்லா முத்தி பழத்தை
எப்படி இத முத்தி அந்த மாதிரி இருக்கு. சாப்பிடு காட்டுவோமா?
சாப்பிட காட்டுங்க.
நானெல்லாம் தோலோட சாப்பிட்றேன் நான் தெரியுமா?
அது ஜூஸியா இருக்கு. மாம்
ஆ
நம்ம தமிழ் புறா வந்து இப்போ தோலோட சாப்பிட போகிறேன்.
நான் பார்க்குற தோலோட சாப்பிட்றது. ம்.
இல்ல.
புலாட் மாம்பழம்
ம் அந்த மாதிரி இருக்கும்.
அவையிலே கொடுப்போம், கெஸ்டே கொடுப்போம்.
அவர் தான் மாம்பழத்தை பிடிங்கணும் வந்தது, சாப்பிட்றது நாங்கள்.
முதல்ல பிளான் பண்ணி தூக்கி கூட
இந்த கொட்டையை தாங்க. என்ன சிரிக்கிறீங்க?
தமிழ் ப்ரோ வந்து அதுல இதயம் விடுறாரு இல்ல.
அவருக்கு தூய தமிழ் ஒன்று இருக்கா, அது சொன்ன பிள்ளையாரு.
செத்தல் மிளகா போட்டுட்டார். ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் ஒன்று உண்மைக்குமே.
நாற்பத்தஞ்சு மிளகா
அப்ப நல்ல உரைப்பு தான் போல. உரைக்காது என்ன பெருசா?
வர போகிறாது என்ன நல்லா.
ஏன்னு சொன்னா அந்த விதியை எடுத்துட்டீங்க தானே வழியில.
ம்
ஆ இது விதியை எடுத்து போட்டு போட்டிருக்கேனே.
ம்
ஆ சரி.
இவ்வளவு தான் இதுல கோழியை போட்டு புரட்டி எடுக்கிறேன்.
ஆ அது சரி.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இறைச்சி போட்டாச்சு. இந்த இறைச்சி பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டுக்கோழி. என்ன
நாட்டுக்கோழி.
சேவலா கோழியா?
ஓ கோழி, வெடக்கோழி.
வெடக்கோழி.
ஏ
பார்க்க அந்த மாதிரி இருக்குது. அது நாட்டுக்கோழி சொல்லுவா வேணும்.
உப்பு போட்டோன்னா இந்த கறி விரியுது பார்த்தீங்களா?
ம்
அதில் போய் விரிஞ்சோன்னே அதில் ஏறணும்.
நீங்கள் வெளிநாட்டுல இருந்து வந்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே வந்து தங்குறதுக்கு நல்ல ஒரு இடம் ஒன்று தான். இங்கே ரூமும் சரியான மலிவு. ரெண்டோ மூணு ரூமு கிட்ட இருக்குது. என்னன்னா ஃபுல்லாக சுற்றி காட்டையில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வீதம் தான் காட்டியிருப்பேன். அங்கால பிந்த பின்னிற மாம்பழம் பிடிங்கும் நம்ம அது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன்.
அந்த இது வாங்க மேலே
ம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இல்லை, தண்ணி ஊற்றிட்டு மூடி எடுத்துக்கலாம்.
ம் ம் சரி ஓகே. இந்த பாருங்க இப்போ வேட்டைக்கறி நடக்குது. உங்கள் இந்தியாவில் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் வேட்டைக்கறியை?
இது அங்கே சாவல் போட்டோம்னா கோச்சக்கறிம்பாங்க, இல்லைன்னா இது உப்பு கறிம்பாங்க.
கோச்சு கறி. ம் ம் உப்பு கறி.
உப்பு உப்பு கறி.
உப்பு கறி. பாருங்க இறைச்சி நல்லா வேகி கொண்டு இருக்குது. கொழுப்பு இதயம் எல்லாமே கண்பட தெரிஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது உண்மைக்குமே. கொஞ்சம் அதாவது நார்மலாக அந்த தண்ணி எடுத்து பார்த்தோன்னா அந்த மாதிரி இருந்தது. இயற்கையான ஒரு சுவை ஒன்று வருது. எந்த தூள் ஒன்றுமே இல்லாமல் இயற்கையான சுவை ஒன்று வந்தது. இந்த காரம் இல்லைன்னு நாங்கள் நினச்சினா அந்த காரமும் சேர்ந்து ரெண்டு சொன்னால் அந்த மிளகா போட்டது தானே. நல்ல காலத்துக்கு விதியோட இந்த மிளகாயை போட்டிருந்தா முடிஞ்சு கதை. இப்போ என்னன்னு சொன்னால் எல்லாமே சமைச்சு முடிஞ்சாச்சு. இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னால் சாப்பிட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் குக்கர் தானே?
ஆ ரைஸ்.
ஆ ரைஸ் குக்கர். ரைஸ் குக்கரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறை போட்டு அவிச்சு எடுத்தாச்சு. நாலு விசில் வந்த அப்புறம் அவிச்சு எடுத்த நாங்கள். இந்தியாவில் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வேட்டைக்கறி.
ஆ ரைட் ரைட்.
என்ன வேட்டைக்கறி இருக்குது பார்க்க.
ம்
அதாவது அந்த கலரில் வேட்டைக்கறி அதாவது இப்படி கலரில் வரும்னு நான் எதிர்பார்க்கல. நான் நினச்சினா நார்மலாக அது அது சும்மா ஒரு வெள்ளை கலர் வெள்ளை கலரில் அப்படி வரும்னு தான் நினச்சி நான்.
வெள்ளையாக இருக்கும்.
இந்த அதே கலர் மாதிரி வந்தது ஒரு பெரிய விஷயம் தான் சொல்லி ஆகணும். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாழை இலையில தான் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க வாழை இலை இருக்குது. இந்த இடத்துல இருந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இடம் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே எங்கட ராசாத்தி இங்கே நிற்கிறா பாருங்க இந்த இடத்துல. அந்த இன்னும் சாப்பிட இல்லை, சாப்பிட அப்புறம் சொல்கிறோம் நாங்கள்.
சாப்பிட அவர்கள் வேற வாழை இலையில இருக்க அங்கால அலஸ்டின் இருக்கார், எங்கால இந்தியாவில
ம் இங்கே பாருங்க
ஆவி பறக்குது.
அண்ணன் இருக்கார். எல்லாரும் இப்போ சட்டியில போட்டு இலையில போட்டு இலை சாப்பாடு சாப்பிடணும்.
வேட்டைக்கறி.
இது காமதேனு சந்தையில் அமைஞ்சிருக்கு. இந்த வட்டக்கோட்டையில் வந்து
ம் அப்படியே போடுங்க. கொண்டாங்க.
இந்த மாதிரி ஆ
இந்த பாருங்க, சுட சுட அந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது, சாப்பிட்டு பார்த்தா எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி முதலே ஏற்கனவே நாங்கள் ரசம் குடிச்சு பார்த்தோம்.
அவர் கணக்கை சாப்பிட மாட்டார்.
நாங்கள் என்ன
அவர் கணக்கை சாப்பிட மாட்டார்.
இது அப்படியே சாப்பாட்டுக்குள்ளே ஊற்றிக்கிங்க.
இந்த கறி சட்டி எடுக்குங்க.
இந்த ஆ சரி, அது அவருக்கு கபிலாஸ்.
இந்த இங்கால கபிலாஸ் நிற்கிறான், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெரின், இங்கால அலஸ்டன் அண்ணா, இங்கால எங்கட வெங்கடேசன் நிற்கிறார்.
அவர் கவலை சாப்பிட மாட்டார், சோறு மட்டும் தான்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இங்கே வேறங்க நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழின்றா சொல்ல தேவையில்லை. முதலாவது கையில் பட்டது பார்த்தீங்கன்னா சொன்னால் கொழுப்பு போல். ம் அந்த மாதிரி இருக்கும்.
நீங்கள் இலையில சாப்பிட மாட்டீங்க?
ஒரு புளியரை குடிச்சிட்டு
ம் சட்டப்படி இருக்கிறா
அது சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் போகிறோம்.
விட்டு அடிச்சு பார்த்துருக்கேன்.
சாப்பாடோட எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கும். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
நாங்கள் நூடுல்ஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
டேஸ்ட் எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்குல்ல?
இன்னும் செலவாட்டி வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, மல்லி சீரகம் இதெல்லாம் போட்டு.
ம் ம் அதெல்லாம் ஆட்டி குழம்பு வைக்கணும்.
இப்போ முள்ளிவாய்க்கால் அந்த இடங்களுக்கு வந்து வந்திருக்கோம். பாருங்க, இதுதான் அந்த இறுதி யுத்தம் நடந்த நேரம் எங்களுடைய மக்கள்
நேர நேர நேரம் அப்படி விடுங்க. அந்த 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 கிரவுண்ட் அதான் அந்த இடம் தான். ஓ
கடைசியாக வந்து சேர்ந்த இடங்கள்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா தெரியுன்னு இதெல்லாம்?
இடங்கள் அவ்வளவா ஞாபகம் இல்லை, ஆனா நடந்ததுகள் எல்லாம் ஞாபகம் இருக்கு.
ஆ
இப்ப அப்ப விட இடம் வந்து வேற மாதிரி இருந்தது, இப்ப வந்து வேற மாதிரி இருக்குது.
ஆ ஓ
வவுனியாவே மாறிட்டுது. இந்த செட்டில கேம்ப்ல இருந்தோம் நாங்க.
ம்
அப்ப இப்ப போய் பார்க்கலே எவ்வளவு வித்தியாசம் ஆயிட்டுது.
ஆஹா. ஓ, இதெல்லாம் கேம்ப் இருந்த இடம். ஆ
இல்ல கேம்ப்ல இருந்த இடமெல்லாம் கடைசியா இருந்த இடம்.
அதான். ஓ, கடைசி இருந்த இடம்.
ஓ கடைசியா யுத்தம் நடந்த இடம்.
ஓ, இதான் வந்து இதான் இங்கே நினைவேந்தல் இது.
ஆ நினைவு இதுதான் ஒரு தூபி இருக்கு, நினைவு தூபி.
இதில் நாங்கள் இப்போ முல்லைத்தீவு டவுனுக்கு வந்து நாங்கள் என்னத்துக்காண்டின்னு சொன்னால் மீன் வாங்குறதுக்காண்டி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஜெரின் போய் மீன் வாங்கி கொண்டு இருக்கார் இந்த இடத்துல. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் கடற்கரை இருக்கு பாருங்க, இந்த பக்கம் முல்லைத்தீவு கடற்கரை. கபிலா சோக்கியா நீங்கள்?
ஆ மற்றது வந்து அதில் அந்த முல்லைத்தீவுன்னு சொல்லி அதில் எழுதி இருக்கிறதுல அந்த முல்லைத்தீவு இந்த லானா வந்து பழைய தமிழன்னு சொல்லி இது அலஸ்டின் என்ன சொல்ல நீங்க நித்திர அதாவது என்ன சொல்லுங்க ஐயா.
அப்ப எங்க நித்திரியோ?
லா இல்லை லை என்ன
ஆ லையண்ண சொல்லுங்க.
ஆ
அது லாபது அந்த லையன் அது கிட்டத்தட்ட கொண்ட ஒரு திருவிழா நடந்த உணவு திருவிழா அந்த தனிப்பு.
ஆ
ஆ பழைய காலத்தில் பயன்படுத்திய லையண்ணாவா?
அந்த மாதிரி வாழ்றோமாப்பா நாங்க.
அந்த மாதிரி வாழையில நல்லா இருக்குன்னடா இப்ப படுத்திருந்து போறது அந்த மாதிரி.
நாங்க இப்படி தானடாப்பா நூற்றி இருபது நாள் வாழ்ந்த நாங்க. என்னடா நீங்க நீ
ஐயோ இன்றைக்கு எப்படி ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று நான் அதுக்கு
அந்த மாதிரி நித்த வர பின்னால படத்தை வானத்துல ஆட்டம் கீட்டம் ஒன்றும் தெரியாது.
அதுதான் ஒன்றும் தெரியாது, அப்படியே படுத்தா அந்த மாதிரி நித்திர.
அந்த மாதிரி இருக்கு.
இப்போ நாங்கள் சுதந்திரபுரத்தில் நின்று கொண்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமும் இருக்குது. இந்த ரூமில் நாங்கள் தங்க போகிறோம். இந்த ரூம் இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். ஏசி இல்லை இப்போதைக்கு, ஏசி எதிர்காலத்தில் போட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இடம் கூழ்மையாக இருக்குது, அதாவது குளிராக இருக்குது. என்ன சொன்னால் சுற்றி வர மரங்கள் எல்லாம் இருக்கிறதால இயற்கையாக இருக்கிறதால கூழ்மையாக இருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய அந்த ஹைப்ரிட் மாம்பழம் இருந்தது தானே, அது பிடிங்கி கொண்டு இருந்தவ நான் வீடியோ எடுக்க கொடுத்து வைக்கல காட்டுறேன். அந்த மாம்பழம் பிடிங்கினா இருந்தால் கொண்டா காட்டுறேன் உங்களுக்கு. நான் அப்போது பிடுங்கி கொண்டு இருந்தவன் நானும் அப்படி எங்கேயால வலிக்கிட்டு முல்லைத்தீவு பக்கம் போயிட்டேன் ஆல்சன் கூட.